மூசா, தொந்தரவுக்கு மன்னிக்க வேண்டும்.
என்ன அக்னி இந்த நேரத்துல?
உனக்கு கொடுத்த வரத்தை மீறக்கூடாது என்பதற்காக நான் இப்போது உன் முன் வந்து பணிந்து நிற்கிறேன். லீ நாணைக்கு பணிய மறுத்த காரணத்திற்காக மற்ற 4 பூதங்களும் என்னோடான அவர்களின் தொடர்பை துண்டித்துக் கொண்டு போய்விட்டன. இப்போது காற்றில்லாமல் என் அக்னி ஜுவாலை கொஞ்சம் கொஞ்சமாக அணைந்து கொண்டிருப்பதைப் பார்.
ஓ, உன் சகோதரர்கள் உன்னை அழிக்கும் முடிவிற்கே வந்துவிட்டார்களா?
ஆம், அதனால்தான் நானும் அவர்களின் சொல்லுக்கு அடிபணியும் முடிவுக்கு வந்துவிட்டேன்.
அப்படியானால் நீ லீயிடம் போகப் போகிறாயா?
ஆம்,
அக்னி,
வேறு வழியில்லை மூசா.
நான் உன்னை நோக்கி செய்த தவம், நீ எனக்கு அருளிய வரம், இதெல்லாம் என்ன ஆயிற்று? என்னை ஏமாற்ற துணிந்து விட்டாயா?
இல்லை, உன்னை மாற்ற முடியும் என்று நம்பி வந்திருக்கிறேன்.
அக்னி, மாற்றவோ தேற்றவோ கூடிய நிலையில் நான் இப்போது இல்லை. பூதகுல வாழ்க்கையே இப்போது உன் கையில் தான் இருக்கிறது.
நீ ஒரு லோகத்தைப் பற்றி யோசிக்கிறாய், நான் ஈரேழு 14 லோகங்களையும் பற்றி கவலைப்படுகிறேன். நான் முரண்டு பிடித்து லீக்கு அடிபணியாமல் அழிந்து போனால் இப்பிரபஞ்சம் இருண்டு போகும், உயிர்களின் இயக்கங்கள் நின்று போகும், பிரளயம் ஏற்படும், பூமி புரண்டுவிடும், சகலமும் அழிந்து அண்ட சராசரங்களும் ஆடிவிடும். புரிகிறதா? என்னை அடக்கியதால் இந்த உலகை அழித்த அவப்பெயர் உனக்கு தேவைதானா மூசா? அகிலம் அழிந்த பின் உன் பூதலோகத்தில் மட்டும் யார் இருக்கப் போகிறார்கள்? ஏன் அதை மீட்டெடுக்க நீயே கூட இருப்பாயா? சொல் மூசா. ஓருலகை மீட்க வந்த நீ பல உலகை அழிக்கப் போகிறாயா? சொல் மூசா. வேண்டாம் மூசா, என்னை லீயிடம் போகவிடு.
நீ அவன் தவத்திற்கு போய் அவனிடம் அடிமையாவதால் மட்டும் இப்பிரபஞ்சம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடப் போகிறதா?
இல்லைதான், ஆனால் அவனுடைய தவ முடிவு எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம்.
இருக்க வேண்டும். அவன் எண்ணத்திற்கு எதிர்மாறாக இருக்க வேண்டும்.
லீயின் தவத்திற்கு செல்ல உன்னை நான் அனுமதிக்கிறேன். ஆனால் அவன் தவத்தில் அமர்ந்ததும் போக போக உன் உக்கிரம் அதிகமாக வேண்டும். பாதியில் அவன் எழுந்து ஓட வேண்டும். நீ இதை மட்டும் செய், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் எண்ணமும் அதுதான். போய் வருகிறேன் மூசா.
சென்று வா.
பட்லி சொன்ன மாதிரி நடக்கலன்னா அக்னி பூதத்தை அடிமையாக்கிட்ட மூசா இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல இப்போவோ பிறகோ நேரா இங்க வந்து நமக்கும் குருவுக்கும் ஆப்படிச்சு அனுப்ப போறான். இல்ல இல்ல, ரெண்டு பேரையும் கொன்னே புதைக்க போறான். ஆமா, மரணம் மயிரிலையில இருந்தா கூட குரு மூசாவை அழிக்க தொடர்ந்து போராடிக்கிட்டே தானே இருக்காரு. மனுஷனுக்கு அசாத்திய தைரியம் தான். இல்லைன்னா சகோதர பூதங்களை விட்டு அக்னியை இங்க கூட்டிட்டு வர சொல்லுவாரா? அதுங்களும் உத்தரவு எஜமா அப்படின்னு சொல்லிட்டு போதுங்களே. அக்னியை கூட்டிட்டு வருமா இல்ல குரு சொன்ன மாதிரி அழிச்சிட்டு தான் வருமா? ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமா இருக்குதே.
ஏ மங்கி,
வாங்க வாங்க. என்ன குருவே ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க? மேட்டர் சக்சஸா?
ஆமா, நான் அடிமைப்படுத்தி அனுப்பிய நீர், நிலம், காற்று, ஆகாயம் இந்த 4 பூதங்களும் அக்னி பகவான் தொடர்பை துண்டித்து விட்டு வந்து விட்டது.
என்னமோ தலையை துண்டிச்சிட்டு வந்த மாதிரி சொல்றீங்க. தொடர்பை துண்டிச்சு என்ன பிரயோஜனம்?
மடையா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? 5 பூதங்களும் ஒன்னோட ஒண்ணு தொடர்புள்ளதுன்னு தெரியுமில்ல?
ஆமா, அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவு.
காற்றில்லாமே நெருப்பு எரியுமா?
எரியாது.
இப்போ அதுதான் நடந்தது. காற்றில்லாமே அணைய போகும் அக்னி பகவான் தன் முடிவை மாத்திக்கிட்டு மூசாவை விட்டு விலகி நான் செய்ய போகும் அக்னி தவத்துக்கு வந்து எனக்கு ஆசி கூற சம்மதித்து விட்டது.
சபாஸ் குருவே.
அக்னி பகவானை அடக்கிட்டா 5 பூதங்களும் எனக்கு அடிமை. Then the whole world is in my hands. அதுக்கப்புறம் என்றும் என்றென்றும் நான் அழிவற்றவன். <laughs>
என்னோட ஆன்சர் தப்பு தப்பா இருக்கு.
எனக்கு வரல, நீயே இந்த சம் போட்டு கொடு.
சரி கொடு. இது எப்படின்னா, ஃபர்ஸ்ட்
ஏய் கௌதம், கௌரி, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் தர்பூசணி?
2 நாளா பாலு ஸ்கூலுக்கு வரலடா.
ஓஹோ, அதான் முக்கியமான விஷயமா?
இல்லடா, அவன் இன்னைக்கும் ஸ்கூலுக்கு வரல.
அவ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலங்கிறது முக்கியமான விஷயமா?
அவன் வீட்ல கூட இல்லையாண்டா. அவங்க அப்பா அம்மா அவனை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
எங்க போனானே தெரியல.
டேய் கௌதம், அவனுக்கு யாராவது புதுசா ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்களா?
அப்படியே இருந்தா கூட அவர் தான் துரத்தி அனுப்பிச்சிருப்பாரே.
ஏய் ரோஜா, நீ பாலுவை பாத்தியா? அவன் ஏதாவது சொல்லிட்டு போனானா?
இல்ல கௌரி, பாலு எதுவும் என்கிட்ட சொல்லல. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி பாலுவை நான் பார்த்தேன். காவி ட்ரெஸ் போட்டிருந்தான். என்னடா பாலு இப்படி மாறிட்டேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் இந்த கேள்விக்கு பின்னால ஒரு பெரிய கதை இருக்கு, அது போக போக உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஏன் கௌரி, பாலு நம்ம கிட்ட பெருசா எதையோ சாதிக்க போறேன், அப்புறமா உங்களை வந்து வச்சுக்கிறேன்னு சொன்னான்ல, அப்படி ஏதாவது சாதிக்க போயிருப்பானோ?
ஆமா. ஆமா கௌதம், பாலு ஏற்கனவே கெடுதல் புத்தி உள்ளவன். அவன் இப்ப மந்திரங்களை வேற படிச்சிருக்கான். அந்த மந்திரங்களை யூஸ் பண்ணி அவன் ஏதாவது கெடுதல் செஞ்சிருவானோன்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அவன் ஏதாவது செஞ்சு அவனே போய் ப்ராப்ளத்துல மாட்டிக்க போறான். அவன் மாட்டிக்கிறதுக்குள்ள நாம் அவனை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறேன்.
ஏ கௌரி, என்னை பெட்டகத்துல வச்சு பூட்டி பூமியில புதைச்சு வச்சுட்டு வந்து நீங்க இங்க நிம்மதியா தூங்குறீங்களா? விடமாட்டேன், விடவே மாட்டேன். நான் விடுதலை ஆகிறதுக்காக சகல ஏற்பாடுகளையும் நான் பண்ணிட்டேன். கூடிய சீக்கிரமே வெளியில வந்து உன்னைய பழிக்கு பழி வாங்கி சித்திரவதை பண்ணி நான் சாகடிக்கல. என் பேரு பேராச பூதமே கிடையாது.
என்னது, நாம பெட்டியில போட்டு புதைச்சிட்டு வந்த பேராச பூதம் கனவுல வந்து கலாட்டா பண்ணுது. கௌதம், கௌதம் எழுந்துரு.
என்ன கௌரி இந்த நேரத்துல எழுப்புற?
கௌதம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் எழுந்துரு.
என்ன விஷயம்?
கௌதம், பேராச பூதம் என் கனவுல வந்தது.
பேரரச பூதம் கனவுல வந்துச்சா? அது பூமி கடியில பெட்டிக்குள்ள தானே இருக்கு, அது எப்படி உன் கனவுல வர முடியும்?
அது எப்படியோ வந்ததுடா. ஆனா அது இப்ப மேட்டர் இல்ல. அது வந்து என்ன தெரியுமா சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு?
என்னையா நீ பெட்டியில போட்டு அடைச்சு வச்ச, இப்ப நான் விடுபடுற நேரம் வந்தாச்சு, அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், விடுதலையாகி வந்து முதல்ல ஒன்னதான் தீர்த்து கட்டுவேன்னு சொல்லுச்சுடா.
இல்ல கௌரி, நாம யாராவது விடுதலை பண்ணாதான் அது விடுதலை ஆகும். அதெல்லாம் சும்மா, நீ படுத்து தூங்கு.
இல்லடா, இதெல்லாம் சும்மா ஒண்ணும் கிடையாது, இது உண்மைதான். இத்தனை நாளா சொல்லாம இப்ப மட்டும் எப்படி வந்து சொல்லுச்சு? ஒருவேளை பூதத்தை விடுவிக்க யாராவது முயற்சி செய்யறாங்களோ?
இரு இரு, எங்கேயோ இடிக்குதே.
நான் என் மேஜிக்கல் பவரை யூஸ் பண்ணி சில வேலைகளை சாதிக்கணும். அதனால உங்க 3 பேரையும் சும்மா விடுறேன். பட் நான் என் வேலையை முடிச்சு திரும்பி வரும்போது நீங்க எல்லாரும் பஸ்மம் ஆயிடுவீங்க.
யாராவது மந்திரக்கட்டில் அடப்பட்டு கிடந்தா அதை விடுவிக்கிற ஒரு சாதாரண மந்திரம்.
கண்டுபிடிச்சிட்ட கௌதம், பூதத்தை விடுவிக்க போறது வேற யாரும் இல்ல, நம்ம குண்ட பாலு தான்.
பாலுவா?
ஆமாண்டா, பாலு தானே இப்ப மாயாக்கள் கிட்ட மந்திரத்தை கத்துக்கிட்டான். அவன் இப்ப 2 நாளா ஊர்ல கூட இல்ல.
கரெக்ட் கௌரி, பாலு தான் அந்த பேராசை பூதத்தை விடுவிக்க போயிருக்கணும்.
கன்ஃபார்ம் ஆயி போச்சு. விடியட்டும், மாயாக்கள் கிட்ட சொல்லி அவனை ஒரு வழி பண்ணலாம். என்ன அங்கிள், நான் சொல்றதை இன்னும் நீங்க நம்பலையா?
இல்ல கௌரி.
என்ன இல்ல கௌரின்னு இழுக்கிறீங்க? பாலு கண்டிப்பா பேராசை பூதத்தை ரிலீஸ் பண்ண தான் போயிருப்பான். எங்க கணக்கு தப்பாது.
அங்கிள், பாலு கெட்ட புத்திக்காரன், பணத்துக்கு ஆசைப்படுறவன். யாராவது 10 காசு தரேன்னு சொன்னா 10,000 ரூபாய் ரிஸ்க் எடுத்து வேலை செய்வான். பேராச பூதம் அவனுக்கு ஆசை காட்டியிருக்கோம். அதான் இவ்ளோ பாடுபட்டு உங்ககிட்ட மந்திரத்தை கத்துக்கிட்டு பேராச பூதத்தை ரிலீஸ் பண்ண கிளம்பிட்டான்.
பாலு கிளம்பி தன்னை விடுவிக்க வந்துட்டு இருக்கான்ற தைரியத்துலதான் பேராச பூதம் கௌரி கனவுல வந்து கொக்கரிச்சிருக்கு.
குருவே, என்ன இவ்வளவு தூரம் சொல்றாங்க, நீங்க யோசனை பண்றீங்க?
ஏன் சந்தேகம்? பாலு எங்க இருக்குன்னு மை போட்டு பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
ஆமா
ஆமா, அதான் சரி அங்கிள், நீங்க மை போட்டு பாருங்க.
மை போட்டு பாருங்க குருவே.
மை போட்டு பாருங்க குருவே.
ஆமா அங்கிள், my போட்டு பாருங்க.
சரி சரி, அவசரப்படாதீங்க, மை போட்டு பார்ப்போம். பொய்யறியா மெய்யுருவே, என் அருமை மையே, என்னை ஏமாற்றி மந்திரம் கற்றுக்கொண்ட அந்த பாலு இப்பொழுது எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான் என்பதை எனக்கு நீ காட்ட வேண்டும்.
பாத்தீங்களா அங்கிள், நான் சொன்னது சரியா போச்சு. அந்த பாலுதடிய பேராச பூதத்தை விடு வைக்கிறதுக்காக காட்டுல அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கான்.
மனமும் குணமும் மாறாதுங்கிறது ரொம்ப சரியாத்தான் இருக்கு. அந்த துரோகி பைய, திருட்டு பைய பாலு என்னை ஏமாற்றி மந்திரம் கத்துக்கிட்டு அந்த பேராச பூதத்தை விடுவிக்க போறானா? விடுவிக்க முடியுமா? விடுவிக்க தான் முடியுமா? கௌரி, அந்த பூதம் விடுதலையான உடனே அது அடைச்சி புதைச்சி வச்ச உன்னைத்தான் பழி வாங்க வரும். அதனால அதை அழிப்பதற்குரிய சகல விதமான சக்திகளையும் மந்திர தந்திரங்களையும் உனக்கு நான் தரேன். நீ போய் அழைச்சிட்டு வா.
சரி அங்கிள்.
கௌரி, மந்திர புத்தகத்து மேல கையவை.
அங்கிள், எனக்கு மறுபடியும் மந்திர சக்தி எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு அங்கிள்.
<laughs> அதுதான் இந்த மாயா. போ, வெற்றியுடன் திரும்பி வா.
Thanks uncle. நான் போய் அந்த பேராச பூதத்தை அழிச்சிட்டு வரேன்.
போ.
வரேன் அங்கிள்.
ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல தான் பேரச பூதத்தை பெட்டகத்துக்குள்ள போட்டு பூட்டி கௌரி புதைச்சி வச்சா. ஆனா எந்த இடம் தான் தெரியலையே. தேடி பாப்போம். நாம் இப்படி மறுபடியும் காட்டுக்கு வருவோம்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலாவது எங்கேயாவது அடையாளம் வச்சிருந்திருக்கலாம். அதுவும் தெரியாம போச்சு. இல்ல மாயா கிட்டையாவது மை போட்டு பாக்குற வித்தையை கத்துருக்கலாம். அதையும் கத்துக்கல. கௌரி மாதிரி வட்டத்தை போட்டு பாக்குற சக்தி நமக்கு இருந்தா எவ்வளோ சௌரியமா இருக்கும். சரி, இப்போ இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்?
அம்மா அம்மா. முக்கால்வாசி காட்ட மூச்சு முட்டை சுத்தி பார்த்தாச்சு. பேராசபூதம் பெட்டி இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் தேடுவோமா இல்ல திரும்ப வீட்டுக்கு போயிடுவோமா? ஆஹா, வீட்டுக்கு மட்டும் திரும்ப போற ஐடியாவே வரக்கூடாது. இந்த பாலு விரும்பி வந்தாச்சு, அதை ஜெயிக்காம போவே மாட்டான்.